Welcome to Tamil Singam channel.
வணக்கம் நண்பர்களே, Tamil Singam சேனல்லேருந்து நான் உங்கள் கிருஷ்ணா. நாம் இப்போ பார்க்குற வந்து ஒரு அருமையான அணைக்கட்டு. இது அணைக்கட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் மங்கலத்துக்கு உட்பட்ட நொய்யலாற்றங்கரையில் தான் இந்த அணைக்கட்டு அமைஞ்சிருக்கு. இந்த அணைக்கட்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லம்மன் அணைக்கட்டு. அதாவது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு தெரியல, முற்காலத்தில் வந்து இந்த ஏரியாவை ஆண்டுட்டு இருந்த மன்னன் வந்து இந்த அணைக்கட்டு கட்டுறக்கோசரம் தன்னுடைய மகளையே பலியிட்டதாக சொல்கிறாங்க. அந்த பலியிட்ட இடத்துல வந்து அந்த பெண்ணை வந்து தெய்வமாக பாவிச்சு இங்கே சாமி கும்பிட்டுட்டு வராங்க. இந்த அணைக்கட்டோட வரலாற்றை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்குள்ளே போகலாம். இதான் அந்த நல்லம்மனோட கோயிலாக பாவிச்சு வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதான் அந்த அணைக்கட்டு. ஒரு காலத்தில் நொய்யல் ஆற்று நாகரிகம் சிறந்து விளங்கி கொண்டிருந்தப்போ விவசாயத்துக்கோசரம் அணைகளை வந்து கட்டுறக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி அணை கட்டும்போது ஏதோ ஒரு உயிர் பலி, அதாவது நரபலி கொடுக்கறது வந்து ஒரு கலாச்சாரமாக வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி நரபலி கொடுக்கறதுக்கு வந்து இந்த இதில் வந்து யாருமே முன் வராதங்காட்டி தன்னுடைய மகள் முன் வந்தங்காட்டி அந்த மகளையே நரபலியாக பலியாக கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த கோயிலை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த நல்லம்மன்கிற சாமியை பெண்ணை வந்து சாமியாக வணங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த அணைக்கட்டை தான் பார்க்குறோம். வாங்க நண்பர்களே, இப்போ அந்த கோயிலை பார்ப்போம். கோயிலை பார்த்துட்டு அப்படியே மேலே போகும்போது இதை பற்றி டீட்டெயில்ஸ் பேசிக்கலாம். இது சோலோவாகவே நானே பேசிடலாம். ஆனால் வந்து நம்மகிட்ட இப்போதைக்கு சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கா, அதனால தான் எதுவும் பேச முடியல. வாய்ஸ் ரெக்கார்டிங் மூலமாக இந்த அணையை பற்றி டீட்டெயில்ஸ் பூரா சொல்லிடுறோம்.
எடுத்தோடனே பிள்ளையார் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா கன்னிமாருங்கிற சப்த கண்ணீரை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க முன்னாடி. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த பெண் தெய்வத்தை பலியிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பாருங்க, அதில் தான் அந்த பெண் தெய்வத்தை பலியிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு அணைக்கட்டு, அணைக்கட்டில் கோயில் கட்டியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம இப்போ அப்படியே அணைக்கட்டை வீடியோ எடுத்துகிட்டு அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து ரெக்கார்டிங்கில் போட்டுடலாம்.
திருப்பூர் மங்கலம் பகுதியில் பாயும் நொய்யலாற்றில் உள்ள தடுப்பணையின் பெயர் நல்லம்மன் அணை. இதன் நடுவில் உள்ள சிறு கோவிலில் உள்ள அம்மனின் பெயர் நல்லம்மன் என்ற கன்னித் தெய்வம். இந்த அணையின் வரலாறு: அக்காலத்தில் கொங்கு நாட்டில் அவிநாசி, மங்கலம் போன்ற பகுதிகள் வட பரிசார நாடு என்று அழைக்கப்பட்டது. இதனை விஜய விக்கிர இம்முடி சோழியாண்டான் என்பவர் ஆண்டு வந்தார். இவர் அவிநாசி கோயிலின் முன்புற துவஜஸ்தம்ப மண்டபத்தை கட்டியவர். இவர் பெயரிலான கல்வெட்டுக்கள் அவிநாசி பெரியபாளையம் கோவிலில் உள்ளன. இவரது ஆட்சி காலத்தில் மங்கலம் பகுதியில் நொய்யலாற்றில் ஒரு தடுப்பணை கட்ட முனைந்தார். எப்படி கட்டினாலும் அணை நிற்காமல் இடிந்து இடிந்து விழுந்து கொண்டே இருந்தது. அதுகண்டு மன்னரும் மக்களும் கவலைப்பட்டு கொண்டிருந்த வேளையில் ஒரு சிறுமிக்கு சாமி வந்து அணை நிற்க வேண்டுமெனில் ஒரு கன்னிப்பெண்ணை பலி கொடுக்க வேண்டுமென்று வாக்கு சொன்னது. அப்படி பலி கொடுக்க பொதுமக்களில் யாரும் முன்வரவில்லை. அதை கண்ட மன்னரே 11 வயதான தன் இளம் மகளையே பலி கொடுக்க முன்வந்தார். அவ்விதமே தன் மகளையும் பலி கொடுத்தார். பின்னர் அணை கட்டியதில் அணையும் இடியாமல் நின்றது. பாயுமனை நிற்க வேண்டி மகளை பலி கொடுத்து தோயுந்துருப்ப கொளிகோயிற் கற்பணி தொண்டுமிசை என அவர் செயலை கொங்கு மண்டல சதகம் புகழ்கிறது. பின்னர் அந்த மன்னனின் மகளின் தியாகத்தை போற்றும் வகையில் நல்லம்மாள் என பெயர் கொண்ட அக்கன்னி பெண்ணுக்கு அணையின் நடுவிலேயே மக்கள் சிறு கோவில் கட்டினர். இன்றும் மக்கள் ஆண்டுதோறும் அச்சிறுமிக்கு அவளை பலி கொடுத்த நாளில் பொங்கல் வைத்து விழா எடுக்கின்றனர். அச்சிறுமிக்காக காதோலை, கருகமணி, பொம்மைகள், விளையாட்டுப் பொருட்கள், கிளுகிளுப்பை, வளையல்கள் முதலியன படையலிட்டு வழிபட்டு வருகின்றனர். வெள்ளம் வந்து அணை நிரம்பி வழியும் காலத்தில் அக்கோவிலில் வழிபாடு செய்ய முடியாது.
ஆனால் எங்கே போனாலும் நம்மளால திருந்தவே மாட்டாங்கப்பா. இங்கே பாருங்க, எங்கே பார்த்தாலும் சரக்கு பாட்டில், சரக்கு அடித்த டம்ளரு, இதே தான். இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னா தண்ணி வரும்போது செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் மழை பெய்யும்போது இங்கே வந்து லைவே எடுத்து போட்டுடலாம். அது போக இந்தெல்லாம் போகிறதுக்கு வழி இல்லை, அப்படி சுற்றி தான் வரணும். இதோ அடுப்பை வச்சு சமைச்சு கண்ட கருமத்தை எல்லாம் குடிச்சிட்டு இந்த அணைக்கட்டிலிருந்து, அதாவது இங்கே அணையை கட்டி நிறுத்தி நேராக நொய்யலாறு போயிட்டுருக்கு. அது போக பாசன வசதிக்கொசரம் அவங்க இடத்த திருப்பி விட்ட இடம் தான் இது. இது வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாசன வசதிக்கொசரம் அவங்க திருப்பி விட்டதாக இருக்கலாம். இது வாய்க்கால் மாதிரி லென்த்தாக போகுது. இந்த இடம் வந்து சோமனூர் அது சார்ந்த இடங்களுக்கு போகும்னு நினைக்கிறேன். ஆற்றுல வந்து தண்ணி இன்னும் கிளியராக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆற்றுல இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அணைக்கட்டை வந்து தூர் வாரினாங்கன்னா அழகான திருப்பூருக்குள்ளே அழகான இன்னொரு அணைக்கட்டாகவே உருவாகலாம். சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் தூர் வார மாட்டாங்க. மேலே ஏறி ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் மேலே அந்தல போகிறக்கு வழி இருக்கான்னு பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். இப்போ நம்ம மேலே ஏறி நிற்கிறோம். இந்த அணைக்கட்டு வந்து இந்த இடத்துல எல்பெண்டு மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இருந்து நீர் வரத்தை பார்வையிடுறக்கொசரம் செட் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். பூராமே மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அப்படியே இதாகி கிடக்கு. இதில் நடந்தும் போய்க்கலாம். பூராமே சுண்ணாம்பு தான். சுண்ணாம்பு, சிறு சிறு கற்கள், அது போக பெரிய கல் வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. அப்படியே இதில் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இதில் ஆக்சுவலி ஆள் நடமாடுற அளவுக்கு நல்லா சௌரியமாக மேலேயும் கட்டியிருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 3 அடி 3.5 அடிக்கு மேலே வரும்னு நினைக்கிறாங்களா. இந்த இது நீண்டுக்கிட்டே போகுது. இப்போ தண்ணி வந்து ரொட்டேஷனில் தான் இருக்குது, இங்கே போயிட்டுருக்கு. அதாவது சுத்தமான தண்ணி வந்து இந்த வழியை திருப்பி விட்டுறாங்க, நொய்யலாத்தில் போய் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஓகே, மேலும் நம்ம இப்போ மக்களுக்கொசரம் தன் மகளையே பலியிட்டு ஒரு அணையை நிறுவிய மன்னரோட வரலாறும் அந்த அணைக்கட்டோட வரலாறும் பற்றி தான் பார்த்தோம். இன்னும் இந்த அணைக்கட்டு சுத்தமாக மெயின்டைன் பண்ணால் இன்னும் விவசாயத்துக்கு நல்ல யூஸ் ஆகும். மேலும் இந்த அணைக்கட்டு எங்கே இருக்குன்னு ஒரு லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன். அது போக பார்த்திங்கன்னா இந்த அணைக்கட்டில் தண்ணி நிறைய வரும்போது, அதாவது நொய்யலாற்றுல வெள்ளம் ஏற்படும் போது இந்த அணைக்கட்டோட அழகு எப்படி இருக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடலாம். அதுக்கு இப்போ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை அமையல. ஏன்னா இப்போ வெய்ய காலம் இருக்குங்காட்டி இவனு ஏற்கனவே மழை காலத்தில் ஒரு நாள் வருவோம் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம இந்த வீடியோ போடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் எப்போவுமே வழக்கம் போல தான். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பன் Tamil Singam 2.0 சேனலை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா. அது போக உங்களால் கொஞ்சம் முடிஞ்சதுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக பதிவுகள், அழகழகான அணைக்கட்டுகள், அப்புறம் அது போக சித்தர்கள், ஜீவசமாதிகள், அதை பற்றி எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்மளால், அதாவது நம்மளால் சேகரித்த அளவு தகவல்களோட அடுத்தடுத்த பதிவுகள் சந்திப்போம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil Singam. நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.